நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே தலையீத்து மாடுகள், இரண்டுமே குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பட்ஜெட் விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த இரண்டு மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல்லு இரண்டு பல் போட்டுருக்குங்க. இரண்டு பல் தலையீத்துங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் இருக்குங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 37,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பல்லில் ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு தலையீத்து மாடு வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும், ஒரு 9லேருந்து 10 லிட்டர் கறவையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. இந்த மாடுமே தலையீத்து மாடு தாங்க. மாடோட பல்லு 4 பல் போட்டுருதுங்க. வயலில் குறைஞ்சது ஒரே கட்டுதாரில் ஒரு 10 ஈத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. சுழி பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு வாரம் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்றிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி தோல் லூஸ்லாம் இருக்குது. நல்லா மடி வைக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் கேரண்டியாக ஒரு 5 5 இந்த மாடுமே கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 4 பல்லுக்கே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போதெல்லாம் நல்ல பெருவெட்டு மாடாகவும் பட்ஜெட் விலையில் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தான். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 37,500 சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டோட ஜோடி விலையே வந்து பார்த்தீங்கன்னா 75,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு வந்துருங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.